சாதாரண கூட்டம் கிடையாது, இது வெறும் லோக்கல் கூட்டம் தான். இன்னும் அவுட் சைடுல இருக்க கூட்டம் வந்து நினைச்சுக்கோ, தமிழகம்ல chennai தத்தளிக்க போகுது.
captain நிகர் captain தான். கேப்டனை தவிர்த்து யாருமே கிடையாது. யாரும் அந்த இடத்த வந்து நிரப்ப முடியாது.
எல்லாருக்கும் காலேஜ் கட்டி மக்களை படிக்க வச்சுக்கிறேன். உனக்கு இந்த நிலைமை எனக்கு கஷ்டமாக்குது ஐயா.
தலைவா, என்னால முடியல தலைவா. என் கேப்டனை பாக்கணும் தலைவா, என் தலைவரை பார்க்கணும் தலைவா.
இப்போ கூட யார் எப்போ வந்தாலும் சரி, எனி டைமும் சாப்பாடு சாப்பிட்டுனே போகலாம்.
ஜெயலலிதா பெரியல்ல மிக துணிச்சலா செயல்பட்டு மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்னு நிரூபிச்சவர்.
எங்க captain 29 எம்எல்ஏ வச்சிருந்தாங்க. அவருக்கு எல்லாமே வந்து நன்றி துரோகம் தான் பண்ணாங்க மொத்த பேருமே.
தூத்துக்குடி மாவட்டம் எனக்கு எங்க ஊர்ல அழிஞ்சு போச்சு. இதே captain இருந்திருந்தால் தூக்கி கட்டிட்டு ஊருக்குள்ள தண்ணிக்குள்ள வந்து எல்லாரையும் மக்களை காப்பாத்திருப்பாரு.
தமிழ்நாட்டுல இது போல ஒரு மனிதனை இதை பார்க்க முடியாது. லாஸ்ட் வரைக்கும் நாங்க தூணா இருப்போம் நாங்க.
இனிமேல் இன்னொரு captain உருவாகவே முடியாது. ஒரு தமிழ்நாடு ஒரு captain தான். ஒரு சூரியன் ஒரு சந்திரன் மாதிரி ஒரு captain.
கேப்டனோட தொண்டன் கடைசி வரையும் captain தொண்டன் தான். இத சட்டை கைட்டி காட்ட முடியாதுன்னா நெஞ்சில குத்தி வச்சுக்கிறோம்.
அவரோட இறப்பு வந்து பெரிய தமிழகத்திற்கு ஃபுல்லாவே ஒரு பெரிய இழப்பா தான் பார்க்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் வேற ஒரு இஷ்யூக்காக நாங்கள் வந்து தலைமைச் செயலகம் சென்றோம். இந்த செய்தியை கண்டோட நாங்கள் இங்க என்ன பண்றதுன்னு தெரியாம திகைச்சு போய் இங்க ஸ்ட்ரைட்டா வந்துட்டோம்.
இவர் ஈடு யாருமே இல்லை. ஏன்னா இப்போ கூட யார் எப்போ வந்தாலும் சரி, எனி டைமும் சாப்பாடு சாப்பிட்டுனே போகலாம். அவர் பேருக்கு வந்து அண்ணன் ஒரு பேர் சொன்னா அண்ணன், அந்த தான தர்மம் இவ்வளோ நாள் இருந்ததுக்கு, அவர் இவ்வளோ நாள் உயிர் இருந்ததுக்கு அது தான தர்மம் தான் மெயினு.
அவர் மிகப்பெரிய ஒரு ஆளுமை, திரை உலகம் மட்டுமல்ல அரசியலே மிகப்பெரிய ஆளுமை. அந்த ஜெயலலிதா பெரியல்ல மிக துணிச்சலாக செயல்பட்டு மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்னு நிரூபித்தவர். அவரோட மறைவு மிகப்பெரிய ஒரு இழப்பு தமிழ்நாட்டுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் ரசிகர்களுக்கு எல்லாருக்கும். நீண்ட நாள் அரசியல் இருந்தவர், நீண்ட நாள் திரையுலகில் இருந்தவர்.
எங்க captain மாதிரி யாரும் இருக்க முடியாது. இன்னொரு விஷயம் என்னன்னா, எங்க captain என்ன 29 எம்எல்ஏ வச்சிருந்தாங்க. ஆனா அவருக்கு எல்லாமே வந்து நன்றி துரோகம் தான் பண்ணாங்க மொத்த பேருமே. என்ன மாதிரி பாரு, என் கையை பாருங்க. நான் வந்து 89ல குத்துன vijayakanth captain vijayakanth னு அன்னிலேருந்து இன்னி பேர்ல அவரோட விசுவாசத்தான் இருக்கேன். ஆனா நன்றி கெட்டவங்களை வச்சு என்ன எங்க captain வந்து மக்களின் முதலமைச்சர்
எப்படின்னு சொல்லிட்டு vijayakanth எப்படி பேசுனீங்களோ, நீங்க எப்படி பேசுனீங்களோ நீங்களே நீங்க இந்த இடத்துக்கு வந்துக்கிறீங்க. உங்களாலே எங்க captain பெரிய இழப்பை சந்திச்சாரு. யாருனால தெரியுமா? மீடியானால தான். எங்க தலைவர் கரெக்டா பேசினாரு. நீங்க அதை மீம்ஸ் மாதிரி போட்டு எங்க கேப்டனை சரியா, எங்க கேப்டனை தப்பான வழியில கொண்டு போனீங்க சரிங்களா? அது எல்லாத்தையுமே நீங்க முறியடிக்கிறது. இந்த கூட்டத்தை பாருங்க சரிங்களா? இது சாதாரண கூட்டம் கிடையாது, இது வெறும் லோக்கல் கூட்டம் தான். இன்னும் அவுட் சைட்ல இருக்க கூட்டம் வந்து நினைச்சுக்கோ, தமிழகம்ல chennai தத்தளிக்க போகுது.
நாங்க எம்ஜிஆர் இழந்துட்டு எப்படி ஒரு இது பண்ணோமோ அதே மாதிரி தான் இந்த யூரியா நாங்க இழந்து ரொம்ப கஷ்டம் வரும். என்ன சொல்லுவார் captain சொல்லுவார், துளசி வாசம் வேணா மாறாது, தவசியுடைய வாசம் மாறாதுன்னுட்டு. ஆனா எங்க தவசி இன்னைக்கு பார்த்து அவரை வந்து எங்களால் போய் பார்க்க முடியல. ரொம்ப கஷ்டமா இருக்குது எங்களுக்கு.
மீண்டும் தமிழகத்துல இந்த மாதிரி ஒரு captain உருவாக
கண்டிப்பா முடியாது. ஒரு பிறக்கவும் முடியாது, யாரும் வரவும் முடியாது. captain நிகர் captain தான். கேப்டனை தவிர்த்து யாருமே கிடையாது. யாரும் அந்த இடத்த வந்து நிரப்ப முடியாது.
புதுசு தலைவருக்காக தமிழ்நாடு எல்லாருமே தமிழ்நாட்டுல எங்க விடுறாங்க இல்லையா? விட மாட்டாங்களா? விட மாட்டாங்களா? தள்ளுறாங்களே. எங்களை பார்க்க அண்ணனை பார்க்க அவ்வளவு தொலைவு வந்து நாங்க பார்க்க முடியலையா அண்ணனை?
காலேஜ் கட்டிக்கிறேன், மக்களுக்கு செஞ்சுக்கிறேன், பிள்ளைங்களை படிக்க வச்சுக்கிறேன், எல்லாருக்கும் காலேஜ் கட்டி மக்களை படிக்க வச்சுக்கிறேன். உனக்கு இந்த நிலைமை எனக்கு கஷ்டமாக்குது ஐயா. என் பிள்ளைங்களாம் உன் கட்சி தான் சாமி, உள்ள விட மாட்டாங்க. நான் போறதுக்கு உன் பின்னாலே தான் வந்தேன் நானு.
மீண்டும் இந்த தமிழகத்தில் இந்த மாதிரி ஒரு கட்சி உருவாக வாய்ப்பு இருக்கா?
இருக்குதே, வருவாரு வருவாரு, அடிச்சு சொல்லுவோம், வருவாரு வருவாரு. நான் அவர் பின்னாலே தான் வந்தேன், அவர் பின்னாலே தான் வந்தேன் நானு.
captain பான தலைவா, ரொம்ப நாள் தொலைவு நடந்து வந்துக்கிறேன் தலைவா. நாங்க captain பான தலைவா, எனக்கு captain பான தலைவா, captain பான தலைவா, தலைவா என்னால முடியல தலைவா. என் captain பான தலைவா, என் தலைவரை பாவனம் தலைவா.
தமிழகத்துல மீண்டும் ஒரு captain உருவாக வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பே இல்லை தலைவா. captain எடுத்து யாராலும் நிரப்ப முடியாது தலைவா. captain captain தான் என்னைக்குமே தலைவா, யாரும் நிரப்ப முடியாது தலைவா. captain என்னைக்குமே captain தான் தலைவா, யாராலும் நிரப்ப முடியாது தலைவா.
தமிழ்நாட்டுக்கே சோகம், ரொம்ப சோகமாயிடுச்சு. எனக்கு தூத்துக்குடியில இருந்து வரேன், தூத்துக்குடி மாவட்டம். எனக்கு எங்க ஊர்லாம் அழிஞ்சு போச்சு. இதே captain இருந்திருந்தால் எங்க ஊருக்கு வேட்டியை தூக்கி கட்டிட்டு ஊருக்குள்ள தண்ணிக்குள்ள வந்து எல்லாரையும் மக்களை காப்பாத்திருப்பாரு. எங்க ஊரே அழிஞ்சு போச்சு. காயல்பட்டினம் ஏரல் கீரல் எல்லாம் அழிஞ்சு போய் எல்லாம் தண்ணிக்குள்ள தான் கிடக்காங்க. அப்படியே அங்கிருந்து ஒரு 7-8 வண்டி வந்துகிட்டு இருக்கு. என்ன நாங்க போய் உடம்பு சரியில்லை, ரொம்ப மோசமா இருக்கணும், நாங்க நேரத்தே கிளம்பி வந்துட்டோம்.
மக்களுக்காகவே பிறந்து மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே உயிர் எங்க captain அண்ணன் அவர்களுக்கு நாங்க எல்லாரும் தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் கண்ணீர் அஞ்சல் செலுத்த வந்திருக்கோம். பூந்தோட்ட காவல்காரனாகவும் சொக்க தங்கமாகவும் தெக்கத்தி கள்ளனாகவும் சிகப்பு மல்லியிலிருந்து தொடங்கி எங்க அண்ணா தூரத்து இடி முழக்கம் ஏகப்பட்ட படங்களில் நடித்து மக்களுக்காகவே மக்கள் பிள்ளைகளுக்காகவே எங்க அண்ணா உயிர் வாழ்ந்தாரு. அவர் போல இன்னும் ஒரு கேப்டனை நாங்க பார்க்க முடியாது.
இதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டுல இது போல ஒரு மனிதனை இதை பார்க்க முடியாது. லாஸ்ட் வரைக்கும் நாங்க தூணா இருப்போம். நாங்க எங்க உயிர் போற வரைக்கும் எங்க captain தான். அவர் இழந்தது வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு ஒரு இழப்பு.
இனிமேல் இன்னொரு captain உருவாகவே முடியாது. ஆமா, ஒரு தமிழ்நாடு ஒரு captain தான். ஒரு சூரியன் ஒரு சந்திரன் மாதிரி ஒரு captain. இவர் மாதிரி அன்னதானம் போட்டார், எங்களுக்கு தெரியும். இங்க அங்கே டி நகர்ல யார் வேணாலும் ஃப்ரீயா சாப்பிடலாம். ரோஹிணி காட்டு கிட்டத்தட்ட இன்னைக்கு நேரத்தில் இல்ல, 40 வருஷமா 50 வருஷமா, ஆமா கிட்டத்தட்ட 70 75 இருந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காரு. நானே போய் சாப்பிட்ருக்கேன். அந்த ஏரியா போனால் இங்கே போய் சாப்பிட்ருவோம்.
இன்னைக்கு வந்து அவர் நல்லா இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு அவரு தான் முதலமைச்சர். நான் வந்து என்ன என் கேப்டனை வந்து பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். ஏன்னா கேப்டனை வந்து விடுறதுக்கு வந்து யாருமே இல்லை. நான் கேப்டனை வந்து விடக்கூடாதுன்ற ஒரு இதுல எல்லாமே இது பண்ணிக்கிறாங்க.
கேப்டனோட தொண்டன் கடைசி வரையும் captain தொண்டன் தான். இத சட்டை கைட்டி காட்ட முடியாதுன்னா நெஞ்சில குத்தி வச்சுக்கிறோம், சரிங்களா? இங்க பாருங்க, இவரு எங்க அண்ணன், சரிங்களா? நாங்க செம்பரம்பாக்கம் ஊரு, சரிங்களா? பூந்தமல்லி வட்டம் செம்பரம்பாக்கம். ஒரே ஒரு தேமுதிக கொடி தவிர செம்பரம்பாக்கத்துல எந்த கொடி பறந்ததே கிடையாது.
எங்க வார்டுல சம்பரம்பாக்கத்துல தேமுதிக கொடி மட்டும்தான் இன்னி வரையும் பறந்துனுக்குது.
இன்னும் ஊர் தமிழ்நாடே வருது பாருங்க. எல்லாமே யாருமே சரியா சாப்பிடாம இல்லாம இருக்கா. அவருக்கு இது பட்டு உடனே ரொம்ப சோகமாயி எல்லாம் கிடக்குறாங்க. அவ்வளவு தண்ணிக்குள்ள கிடந்தோம். அவருக்கு அவ்வளவு இது என்ன சார், இந்த மாதிரி ரொம்ப கஷ்டத்துல இருக்கும்.
போலீஸ் நம்மளை கரெக்டா உள்ள
உள்ள விட மாட்டேங்காங்க சார். இங்க பாருங்களேன் சார், அவங்க கரெக்ட் பண்ணி போலீஸ் கரெக்ட் பண்ணி அவங்க விடணும். விட்டா எல்லாரும் எல்லாரும் பார்க்கலாம், பார்த்து அஞ்சலி செலுத்திட்டு போவாங்க அவங்கங்க. இன்னும் இதுக்கப்புறம் captain நாங்க எப்ப பார்க்க போறோம் சொல்லுங்க.
மக்களுக்காகவே வாழ்ந்தாரு, மக்களுக்காகவே உயிர் போயிடுச்சு. ஆனா இப்போ எங்களை பாக்குறதுக்கு இந்த போலீஸ்காரங்க விட மாட்டேன்றாங்க. குழந்தை குட்டிய எல்லாத்தையும் நாங்க விட்டுட்டு, பிள்ளைகள் எல்லாம் விட்டுட்டு நாங்க கேப்டனுக்காக நாங்க வந்திருக்கிறோம். ஆனா இங்க வந்து எங்களை பாக்கிறதுக்கு விட மாட்டேங்காங்க. லைன் கட்டி அழகா மகளிர் தனியா ஆண்கள் தனியா விட்டா கூட நாங்க போய் எங்க அண்ணனுக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்திட்டு அவங்கவுங்க வீட்டுக்கு நாங்க போவோம். ஆனா எங்களை இன்னும் விடாம மறிச்சு வச்சுட்டு இருக்கிறாங்க. எங்க அண்ணன் சொக்க தங்கம், தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயந்தை செய்வோம் இல்லாதவருக்குன்னு சொல்லி வளர்த்தாரு எங்களை எல்லாரையும்.
குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மாணவர் அமைப்பு அப்படின்றதால நாங்கள் அடிக்கடியான போராட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட போராட்டங்கள்லாம் சந்திப்போம். 2021 வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வுக்காக போராட்டம் செஞ்சு அதில் கைதானவன் நான். ஸோ அந்த ஆன்லைன் தேர்வு போராட்டம் வந்து எங்கள் அமைப்பு சார்பாக தமிழ்நாடு பூரா நடந்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயா திரு vijayakanth அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாடு அரசை கண்டிச்சார். இந்த மாதிரி வந்து தேர்வு வந்து ஆன்லைனில் தான் வைக்கணும், மாணவர்களை வஞ்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேமுதிக கழகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவு கொடுத்துருக்காங்க. இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சரை பார்க்கறதுக்காக தான் போயிருந்தோம். அமைச்சரை பார்த்துட்டு மனு கொடுத்துட்டு வந்தோடனே தலைமை செயலகத்துல நேராக இங்கே தான் வரோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா நான் காசு கொடுத்த வந்த கூட்டமா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியிலையும் இல்லை, எதிர்கட்சியும் இல்லை, சட்டமன்ற உறுப்பினரும் இல்லை, பாராளுமன்ற உறுப்பினரும் இல்லை, அமைச்சரும் இல்லை, எதுவுமே இல்லாமல் இவ்வளோ கூட்டம் கூடியிருக்கே, எதுக்காக? அவருடைய அன்பு, அவர் மேலே வச்சிருந்த மரியாதை. நாங்கள் கூட இதுக்கு வந்துருக்கோம். அவர் எங்களுக்கு மேலே வச்ச அன்பு மரியாதை. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கத்தை எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணதே வந்து பார்த்தீங்கன்னா அவரை பார்த்து தான் நாங்கள்.